என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவனுடைய வார்த்தை மிகவும் இன்பமானது, இனிமையானது. வாழ்க்கையிலே நம்பிக்கை தருகிற இந்த ஜீவ வார்த்தைகளைப் போல உலகத்தில் வேறு எந்த மனுஷ வார்த்தைகளும் உங்களுக்கு உதவி செய்யாது. ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையை படிக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய வசனத்திலிருந்து கிடைக்கிற ஒரு ஆறுதல் இளைப்பாறுதலை போல உலகத்தில் எங்கும் கிடையாது. இந்த Today's Victory உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று ஆண்டவருக்குள் நம்புகிறேன். யூகேயில் இருக்கிற மான்செஸ்டர் என்ற இடத்திலிருந்து இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனம். பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்திரத்தில் இரக்கம் பெற்றது, இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ரெண்டு நம்பிக்கையின் வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று, பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்திரத்தில் இரக்கம் பெற்றது. அதாவது வாழ்க்கையிலே பேரிடர்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், மரணம், துக்கங்கள் இவைகளை சந்தித்து கொஞ்சமா இருந்த அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் இரக்கத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டின் முந்தைய மாதங்களில் எத்தனையோ நஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், நித்திரை இல்லாத இரவுகள், மன உளைச்சலான நேரங்கள், ஏன் வாழுகிறோம் என்ற நினைவுகள், இதெல்லாம் இருந்து இன்றைக்கு ஏதோ தப்பி இந்த நாட்கள் வரைக்கும் கடந்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்திரத்தில் இரக்கம் பெற்றது. இரக்கத்தை மாத்திரம் தேவன் கொடுக்கவில்லை, கூடவே இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று சொல்லுகிறார். It shows God's determination. இது தேவனுடைய உறுதியை சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறார்? நான் இரக்கத்தையும் கொடுக்க போகிறேன், என் ஜனத்துக்கு இளைப்பாறுதலையும் தரப்போகிறேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே இந்த ரெண்டு நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் செய்வார். இரக்கத்தை தருவார், இளைப்பாறுதலை தருவார். சென்ற இரவெல்லாம் நிம்மதியின்றி மனம் உடைந்து கஷ்டத்தோடு இருந்தீர்களே, கர்த்தர் உங்களுக்கு இரக்கத்தை கட்டளையிடுவார், இளைப்பாறுதலை தருவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனத்திற்கு வனாந்திரத்தில் இரக்கத்தை கட்டளையிட்டவர், இளைப்பாறுதலை தருவேன் என்றும் சொன்ன உம்முடைய நாமத்திற்காக கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கும் யாரெல்லாம் இளைப்பாறுதலின்றி, மனதில் இளைப்பாறுதல் இல்லை, சரீரத்தில் இளைப்பாறுதல் இல்லை, வாழ்க்கையில் இளைப்பாறுதல் இல்லை என்று கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு நீர் இரக்கத்தையும் தர வேண்டும், இளைப்பாறுதலையும் தர வேண்டும் என்று உம்முடைய அடியாள் ஜெபிக்கிறேன். இந்த ஜீவ வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம். உம்முடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுங்க.
இது நீர் தருகிற இளைப்பாறுதல், ஆகவே அது நிரந்தரமாய் இருக்கும் என்று உம்முடைய அடியாள் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தோடு இந்த ரெண்டு நன்மைகளையும் எடுத்து உம்முடைய பிள்ளைகளின் சிரசிலே வைத்து ஜெபிக்கிறேனப்பா. ஆசீர்வதிங்க ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இளைப்பாறுதலின்றி வாழ்ந்த உங்களுக்கு ஆண்டவர் இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இரக்கத்தையும் தருவார், இளைப்பாறுதலையும் தருவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.